ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். SGT மற்றும் B T/B R T பணி நியமனத்தில் PSTM claim பண்ணுறோம் இல்லைங்களா? அதில் புதிய அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. PSTM பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு, அதாவது person studying in Tamil medium, Tamil வழி கல்வியில் தமிழ் மொழியில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்குது இல்லையா? அந்த பிஎஸ்டிஎம்மில் தற்போது நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் நிறைய பேருக்கு வந்து எலிஜிபிள் இல்லாமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நான் என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். பிஎஸ்டிஎம்க்கான அரசாணை வந்து இரண்டு தினங்களுக்கு முன்பு தமிழக அரசால் வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையின்படி, அதாவது ஒரு ப்ரைவேட் பர்சனாக நீங்கள் தமிழ் வழி கல்வியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, அப்போல்லாம் வந்து டென்த்து டுவெல்த்து மட்டும் தான் அப்பியர் ஆக முடியும் ப்ரைவேட் பர்சனாக. ஐ மீன் பள்ளிக்கூடங்கள் இல்லாமல் தனியாக ப்ரைவேட் பர்சனாக படிக்கிறது. அப்படி த- தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாங்களும் PSTM வந்து claim ஆகாது. அதே மாதிரி நீங்கள் தமிழில் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, பட்டு உங்களோட மீடியம் வந்து இங்கிலீஷாக இருக்கும். சில க கல்லூரிகளில் நீங்கள் டிகிரியில் கூட அதான் ஆங்கில வழி கல்வியாக இருக்கும், ஆனால் தமிழில் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு PSTM வந்து பொருந்தாது. ஆஹ் இன்னும் நிறைய கண்டிஷன்ஸ் சொல்லியிருந்தாங்க. மெயினாக நம்ம வந்து இந்த கண்டிஷன்ஸ்குள்ளே தான் மேக்ஸிமம் வரும், இந்த ரெண்டு கண்டிஷனுக்குள்ளே தான். ஸோ அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. PSTM இவங்கெல்லாம் claim பண்ண முடியாது. அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது உங்களுக்கு பிஎஸ்டிஎம்லாம் ச கண்டிப்பாக நீங்கள் வந்து அஹ், கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அதுக்கும் மார்க் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பிஎஸ்டிஎம்க்கும். PSTM ரொம்ப முக்கியங்க. பணி நியமனங்களில் ஒரு பர்சன் முன்னாடி வர்றதுக்கும் இன்னொரு பர்சன் பின்னாடி போகிறதுக்கும் ரொம்ப முக்கியமானது PSTM தான். ஆஹ் இன்னும் PSTM பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ இன்னும் தெளிவாக போடுறேன். இப்போதைக்கு உங்களுக்கு இது தேவை, இது தெரிஞ்சால் போதுங்கிற அளவுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.